ஓம் ஸ்ரீ திருச்செந்தூர் வேலவன் துணை. Sadhayam Star அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் பண்டிட் பாலசுப்ரமணி, கோடம்பாக்கத்திலிருந்து. ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் இன்று காண இருக்கும் தலைப்பு என்னவென்றால், 12 ராசிக்காரர்களும் வருமானத்தை பெறுவதற்கு எப்படிப்பட்ட விஷயங்களை கையாள வேண்டும், மிக மிக எளிமையான விஷயங்கள் என்ன என்ற விஷயங்களை எல்லாம் நாம் இன்று காண இருக்கின்றோம். பொதுவாக பார்த்தீர்கள் என்றால், இந்த கலியுகத்தில் ஒவ்வொரு மனிதனுக்கும் அத்தியாவசிய தேவையாக இருப்பது பணம். பணம் இல்லை என்றால் நாம் எதுவும் செய்ய இயலாது. அப்படிப்பட்ட அந்த பணத்தை நாம் பெறுவதற்கு என்னென்ன வழிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் என்று ஆய்வில் எடுத்துக்கொள்கின்ற பொழுது, முதலில் நீங்கள் பிறந்த லக்னம் என்ன என்பதை பாருங்கள். உங்களுடைய லக்னத்திற்கு இரண்டாம் இடமாக வரக்கூடிய பாவகம் எது என்று பாருங்கள். அந்த பாவகத்தின் அதிபதி எங்கே இருக்கின்றார் என்று பாருங்கள். அந்த பாவக அதிபதி நன்றாக இருக்கின்ற பட்சத்தில் மிகவும் ஒரு அற்புதமான யோக பலன்களை அடைய முடியும். அந்த வகையிலே முதலாக ஒரு லக்னம் ஒன்றை காண்போம். உதாரணமாக ஒரு ஜாதகர் விருச்சிக லக்னத்தில் பிறந்த ஜாதகர் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒருவர் விருச்சிக லக்னத்தில் பிறந்திருக்கின்ற பொழுது அவருக்கு இரண்டாம் பாவகமாக வரக்கூடிய பாவகம் என்னவென்றால் தனுசு. இந்த தனுசு ராசியின் அதிபதி யார் என்றால் குரு பகவான். அப்படி இரண்டாம் அதிபதி குருவாக இருக்கின்ற பட்சத்தில் முதலில் ஜாதகத்தில் குரு பகவான் எங்கே இருக்கின்றார் என்பதை கவனிக்க வேண்டும். அப்படி பார்க்கின்ற பொழுது உதாரணமாக இரண்டாம் அதிபதியாகிய குரு பகவான் லக்னத்தில் திக்பலம் பெற்றிருப்பதாக வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது இரண்டாம் அதிபதி லக்னத்தில் திக்பலம் பெற்றிருக்கின்ற பொழுது அந்த ஜாதகர் என்ன செய்தால் வருமான ரீதியான உயர்வு கிடைக்கும் என்றால், இந்த குரு பகவானுடைய அதிதேவதை, குரு பகவானுடைய அதிதேவதை யார் என்றால் தட்சிணாமூர்த்தி. அதே போல் குரு பகவானுடைய அதிதேவதையாக சாய்பாபா வழிபாட்டை எடுத்துக்கொள்ளலாம். அப்பொழுது அந்த ஜாதகர்கள் தட்சிணாமூர்த்தியை தொடர்ச்சியாக வழிபாடு செய்கின்ற பொழுதும், அதேபோல் அவர்கள் பொதுவாக இந்த குரு பகவானுடைய அதிதேவதையாக பாபாவை எடுத்துக்கொள்ளலாம் என்று சொல்லியிருக்கின்றேன். அப்பொழுது பாபா வழிபாடு, சாய்பாபா வழிபாடு செய்கின்ற பொழுதும் கண்டிப்பாக அவருக்கு தன ரீதியான உயர்வுகள் என்பது நிச்சயமாக கிடைக்கும். மேலும் குரு பகவானுடைய ஸ்தலம் என்று எடுத்துக்கொள்கின்ற பொழுது திருச்செந்தூர் முருகன் ஸ்தலம். அப்பொழுது அந்த ஜாதகர்கள் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு சென்று வருவதன் மூலமாகவும் மிகப்பெரிய அந்த தன வரவை நிச்சயமாக அடைய முடியும். அதிலும் மிக அதிகமான பிரதிபலன் யாருக்கு கிடைக்கும் என்றால், இரண்டாம் அதிபதியாகிய குரு பகவான் லக்னத்தில் இருக்கின்ற பொழுது லக்னாதிபதியாகிய செவ்வாய் ஜாதகத்தில் மறைவு பெறாமல் இருக்கின்ற பட்சத்தில் கண்டிப்பாக இந்த வழிபாட்டை தொடர்ச்சியாக செய்கின்ற பொழுது மிகப்பெரிய தன வருவாய் என்பது அதிகரிக்கும். அதே போல தன வருவாய் பெறுவதற்கு இன்னொரு வழி என்னவென்றால், இரண்டாம் இடம் என்பது நாம் சாப்பிடக்கூடிய உணவு. அப்பொழுது குரு பகவான் உணவு என்று சொல்லக்கூடிய கொண்டக்கடலை, அதுவும் முக்கியமாக மஞ்சள் கொண்டல் கடலையை அதிகமாக அவர்கள் சாப்பிட்டு வருகின்ற பொழுதும் கூட வருமான ரீதியான உயர்வுகள் என்பது நிச்சயமாக அதிகமாகும். ஆக நாம் இந்த நிலைகளை அறிந்து செயல்பட்டோம் என்றால் கண்டிப்பாக ஒவ்வொருவரும் ஒரு வருமான உயர்நிலையை அடைய முடியும். அடுத்தபடியாக வேறொரு லக்னம் ஒன்றை காண்போம். அடுத்தபடியாக ஒரு லக்னம் ஒன்றை எடுத்துக்கொள்வோம். கன்னி லக்னம் என்று எடுத்துக்கொள்ளலாம். கன்னி லக்னத்திற்கு இரண்டாம் வீடு என்னவென்றால் சுக்கிர பகவானுடைய வீடு. அப்பொழுது இரண்டாம் அதிபதியாகிய சுக்கிர பகவான் உதாரணமாக லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்தில் சுபபலத்துடன் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். அப்பொழுது இரண்டாம் இடம் சுக்கிரனுடைய வீடு. அப்பொழுது சுக்கிரனுடைய அதிதேவதை யார் என்றால் மகாலட்சுமி. அவர்கள் நித்தமும் மகாலட்சுமி வழிபாடு செய்து வருகின்ற பொழுது வருமான உயர்வுகள் என்பது நிச்சயமாக அதிகரிக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன், இரண்டாம் அதிபதி மறையாமல் சுபபலத்துடன் இருக்க வேண்டும். அப்பொழுது இரண்டாம் அதிபதி ஐந்தில் திரிகோணஸ்தானத்தில் இருக்கின்ற பொழுது இது ஒரு சுபபலத்தை அடைகின்றது. அப்பொழுது அந்த ஜாதகர்கள் என்ன செய்யலாம் என்றால், இந்த சுக்கிர பகவானுடைய அதிதேவதையாகிய மகாலட்சுமி வழிபாடு செய்வதை தொடர்ச்சியாக செய்து கொண்டோமானால் கண்டிப்பாக வருமான ரீதியான உயர்வுகள் என்பது அதிகரிக்கும். அதே போல சுக்கிரனுக்குண்டான ஸ்தலம் என்னவென்றால் ஸ்ரீரங்கம். அவர்கள் ஸ்ரீரங்கம் சென்று வருகின்ற பொழுதும் கண்டிப்பாக உயர்வுகள் என்பது கிடைக்கும். மேலும் இரண்டாம் இடம் என்பது உணவு என்று சொல்லியிருக்கின்றேன். அந்த ஜாதகர்கள் அதிகமாக ஸ்வீட் எடுத்துக்கொள்ள வேண்டும். தினமும் ஒரு ஸ்வீட் சாப்பிட்டு வருகின்ற மூலமாகவும் நன்மைகள் என்பது நிச்சயமாக நடக்கும். அதே போல சுக்கிரன் என்றால் புளிப்பு, புளிப்பு சுவைகளை அவர்கள் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி எடுத்துக்கொள்கின்ற பொழுது கூட நன்மைகள் என்பது நிச்சயமாக அதிகரிக்கும். ஆக உங்களுடைய ஜாதகத்தில் இரண்டாம் வீடு என்னவென்று பாருங்கள். இந்த இரண்டாம் வீட்டினுடைய அதிபதி யார் என்று பாருங்கள். அந்த அதிபதியினுடைய அதிதேவதைகளையும் அந்த அதிபதியினுடைய உணவுகளையும் நீங்கள் எடுத்துக்கொள்கின்ற பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு வருமான ரீதியான உயர்வுகள் என்பது அதிகரிக்கும். இப்படி நாம் 12 லக்னத்திற்கும் எடுத்துக்கொள்கின்ற பொழுது மேஷ லக்னத்தை பொறுத்தவரையில் மேஷ லக்னத்திற்கு இரண்டாம் வீடு சுக்கிரனுடைய வீடு. அப்பொழுது மேஷ லக்னக்காரர்களும் மகாலட்சுமி வழிபாடு செய்வதும் ஸ்ரீரங்கம் சென்று வருவதும் ஸ்வீட் சாப்பிடுவதும் உயர்வை கொடுக்கும். ஆனால் மேஷ லக்னத்திற்கு சுக்கிர பகவான் மறையாமல் இருக்க வேண்டும். சூரிய திசை நடக்கும் போது மட்டும் இந்த பலன் வேலை செய்யாது. அடுத்தபடியாக ரிஷப லக்னத்திற்கு இரண்டாம் வீடாக புதனுடைய வீடு வரும். அப்பொழுது ரிஷப லக்னக்காரர்கள் புதன் நன்றாக இருக்கின்ற பட்சத்தில் அவர்கள் அனுதினமும் பெருமாள் வழிபாடு செய்வதும் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு சென்று வருவதும் பாசிப்பயிறு வெண்டைக்காய் உணவுகளை சாப்பிடுகின்ற பொழுதும் கண்டிப்பாக வருமான ரீதியான உயர்வுகள் என்பது கிடைக்கும். அடுத்தபடியாக மிதுன லக்னம். மிதுன லக்னத்தை பொறுத்தவரையில் மிதுன லக்னத்திற்கு இரண்டாம் வீடாக சந்திரனுடைய வீடு வருகின்றது. அப்பொழுது மிதுன லக்னத்திற்கு சந்திர பகவான் மறைவு பெறாமல் இருக்கின்ற பட்சத்தில் அவர்கள் அனுதினமும் வெண்பொங்கல் சாப்பிட வேண்டும். பச்சரிசியில் செய்த வெண்பொங்கல் சாப்பிடலாம். அதே போல சந்திர பகவானுடைய அதிதேவதை யார் என்றால் அம்பாள். அம்பாள் வழிபாடு செய்யலாம். சந்திரனுடைய ஸ்தலமான திருப்பதிக்கு சென்று வரலாம். இதை மிதுன லக்னக்காரர்கள் செய்து வருகின்ற பொழுது நிச்சயமாக உயர்வு என்பது கிடைக்கும். அதே போல கடகலக்னத்தை பொறுத்தவரையில் கடகலக்னத்திற்கு இரண்டாம் அதிபதியாக யார் வருவார் என்றால் சூரிய பகவான் வருவார். அப்பொழுது ஜாதகத்தில் சூரிய பகவான் மறைவு பெறாமல் இருக்கின்ற பட்சத்தில் சூரியனுடைய அதிதேவதையாகிய சிவ வழிபாடு செய்யலாம். அதே போல அவர்கள் சூரியனுக்குண்டான ஸ்தலமான திருநெல்வேலி பாபநாசத்தில் இருக்கின்ற சிவன் கோவிலுக்கு சென்று வரலாம். கோதுமை உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தபடியாக சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்திற்கு இரண்டாம் வீடு யாருடைய வீடு என்றால் புதன் பகவானுடைய வீடு. அப்பொழுது சிம்ம லக்னக்காரர்களுக்கு புதன் பகவான் மறைவு பெறாமல் இருக்கின்ற பட்சத்தில் அவர்கள் பெருமாள் வழிபாட்டை செய்வதும், அதே போல வெண்டைக்காய் உணவு, பாசிப்பயிர் உணவுகள் சாப்பிடுவதும், மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு சென்று வருவதும் கண்டிப்பாக அவர்களுக்கு மிகப்பெரிய தனவரவை கொடுக்கும். அடுத்தபடியாக நான் கன்னி லக்னத்திற்கு ஏற்கனவே சொல்லிவிட்டேன். அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் துலா லக்னம். துலா லக்னக்காரர்களை பொறுத்தவரையில் துலா லக்னத்திற்கு இரண்டாம் வீடாக செவ்வாய் பகவானுடைய வீடு வருகின்றது. அப்பொழுது செவ்வாய் பகவானுடைய அதிதேவதையாகிய முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். அதே போல செவ்வாய்க்குண்டான ஸ்தலமான பழனிமலைக்கு சென்று வரலாம். மேலும் இரண்டாம் இடம் செவ்வாய் வீடு என்பதால் செவ்வாய்க்குண்டான உணவான ஆப்பிள் பழம் சாப்பிடுவது, தக்காளி அதிகமாக சேர்த்திக் கொள்வது, அதே போல பீட்ரூட் சார்ந்த உணவுகள் அதிகமாக சேர்த்துக் கொள்கின்ற பொழுது கண்டிப்பாக தன ரீதியான உயர்வுகள் என்பது கிடைக்கும். ஆனால் செவ்வாய் பகவான் நலமாக இருக்க வேண்டும். விருச்சிக லக்னத்திற்கு சொல்லிவிட்டேன். அடுத்தபடியாக தனுசு லக்னத்திற்கு இரண்டாம் வீடாக வரக்கின்ற வீடு சனி பகவானுடைய வீடு. அப்பொழுது சனி பகவான் ஜாதகத்தில் பலமுடன் இருக்கின்ற பட்சத்தில் அந்த ஜாதகர்கள் சனி பகவானுடைய அதிதேவதையாகிய ஐயப்பனை கும்பிடலாம். சனி பகவானிற்கு உண்டான ஸ்தலமான திருநள்ளாறு சென்று வரலாம். மேலும் சனி பகவானிற்கு உண்டான எள்ளுருண்டை உணவு, நல்லெண்ணெய் உணவுகளை அதிகமாக சாப்பிட்டு வரலாம். இப்படி செய்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு தன ரீதியான உயர்வுகள் என்பது கிடைக்கும். அடுத்தபடியாக மகர லக்னத்திற்கும் அதே பலன்தான். தனுசு லக்னத்திற்கு சொன்னது போலவே மகர லக்னத்திற்கும் சனி பகவான் ஜாதகத்தில் மறைவு பெறாமல் இருக்கின்ற பட்சத்தில் சனி பகவானுடைய அதிதேவதையாகிய ஐயப்பனை வழிபாடு செய்வதும், திருநள்ளாறு சென்று வருவதும், அதே போல எள்ளுணவு மற்றும் நல்லெண்ணெய் உணவுகளை சேர்த்துக் கொள்கின்ற பொழுதும் உயர்வுகள் என்பது நிச்சயமாக கிடைக்கும். அடுத்தபடியாக கும்பலக்னம். கும்பலக்னத்திற்கு இரண்டாம் வீடாக வரக்கின்ற வீடு குரு பகவானுடைய வீடு. அப்பொழுது கும்பலக்னத்திற்கு குரு பகவான் மறைவு பெறாமல் இருக்கின்ற பட்சத்தில் அந்த ஜாதகர்கள் குரு பகவானுடைய அதிதேவதையாகிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வதும், சாய்பாபா வழிபாடு செய்வதும், அதே போல் பார்த்தீர்கள் என்றால் திருச்செந்தூர் சென்று வருவதும் ஒரு மிகப்பெரிய தனவரவை அவர்களுக்கு கொடுக்கும். அது மட்டுமல்லாமல் மஞ்சள் கொண்டக்கடலை உணவுகளை அதிகமாக அவர்கள் எடுத்துக்கொள்ளலாம். அப்படி செய்கின்ற பொழுது தனவரவு என்பது நிச்சயமாக அதிகரிக்கும். அடுத்தபடியாக மீன லக்னக்காரர்கள். மீன லக்னத்தை பொறுத்தவரையில் மீன லக்னத்திற்கு இரண்டாம் வீடு செவ்வாய் பகவானுடைய வீடு. ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் பலமுடன் இருக்கின்ற பட்சத்தில் அந்த ஜாதகர்கள் முருகன் வழிபாடு செய்வதும், அதே போல பழனிமலை சென்று வருவதும், ஆப்பிள், பீட்ரூட் சார்ந்த தக்காளி சார்ந்த உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொள்கின்ற பொழுதும் தன ரீதியான உயர்வுகள் என்பது நிச்சயமாக கிடைக்கும். ஆக ஒவ்வொருவரும் உங்களுடைய ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதி பலமாக இருக்கின்றாரா என்று பார்த்துத்தான் இதை இயக்க வேண்டும். ஏனென்றால் உதாரணமாக மேச லக்னத்தை எடுத்துக்கொண்டோமானால் இரண்டாம் அதிபதி சுக்கிர பகவான், இரண்டாம் அதிபதி சுக்கிர பகவான் லக்னத்திலோ இரண்டாம் இடத்திலோ நான்காம் இடத்திலோ ஐந்தாம் இடத்திலோ ஏழாம் இடத்திலோ ஒன்பதாம் இடத்தில் இருந்தால்தான் இதை செய்ய வேண்டும். அதே போல எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதியானவர் புஷ்கர நவாம்சத்தில் இருந்தாலும் இந்த பலன்களை செய்யலாம். அதே போல ஒரு ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதியானவர் 6, 8, 12 மறைந்திருந்தாலும் அவர் அவயோகியாகி மறைந்திருந்தால் கண்டிப்பாக அந்த விஷயங்களை செய்கின்ற பொழுது நன்மைகள் என்பது நடக்கும். ஆக நாம் ஒரு அந்த கிரகத்தினுடைய அதிதேவதையை கும்பிட்டாலும் சரி, அதற்குண்டான ஸ்தலத்திற்கு சென்றாலும் சரி, அதற்குண்டான உணவை சாப்பிட்டாலும் சரி, ஜாதகத்தில் அந்த கிரகம் எப்படி இருக்கின்றது என்பதை கவனிக்க வேண்டும். இதற்கு நிறைய விதிகள் தெரிந்திருக்க வேண்டும். ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் ஒரு சில விதிகளை அறிந்து வைத்திருக்க வேண்டும். அதாவது கிரகபலம் என்ற ஒரு விதியை அறிந்து வைத்திருக்க வேண்டும். அதை அறிந்து வைத்துக்கொண்டு இதை ஒவ்வொருவரும் செயல்படுத்தினீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுக்கு வருமான ரீதியான உயர்வுகள் என்பது கிடைக்கும். அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் மேஷ லக்னத்தை பொறுத்தவரையில் அவர்கள் சுக்கிரன் நன்றாக இருந்தால் அந்த சுக்கிரன் சம்பந்தமான விஷயங்களை இயக்கினாலும் கூட சூரிய திசையில் அந்த பலன் வேலை செய்யாது. அந்த நேரத்தில் அந்த உணவை தானம் செய்ய வேண்டும். அதே போல் பார்த்தோம் என்றால் ரிஷப லக்னக்காரர்களை பொறுத்தவரையில் புதன் நன்றாக இருந்து அதை இயக்கம் செய்கின்ற பொழுது அவர்களுக்கு செவ்வாய் திசை நடைபெறக்கூடாது. அதையும் கவனித்துக் கொள்ளுங்கள். அடுத்தபடியாக மிதுன லக்னத்திற்கு தோஷமில்லை. கடக லக்னத்தை பொறுத்தவரையில் கடக லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதியாகிய சூரிய பகவான் நன்றாக இருந்து நான் சொன்ன விஷயங்களை இயக்கினார்கள் என்றால் அவர்களுடைய ஜாதகத்தில் குரு திசையோ சந்திர திசையோ நடக்கின்ற பொழுது அந்த பலன்கள் வேலை செய்யாது. அந்த காலகட்டங்களில் தானம் செய்ய வேண்டும். அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் சிம்ம லக்னக்காரர்களுக்கு இரண்டாம் அதிபதியாக புதன் நன்றாக இருந்தாலும் செவ்வாய் திசை நடக்கின்ற பொழுது அந்த இயக்கத்தை இயக்காமல் அதை தானம் செய்ய வேண்டும். அடுத்தபடியாக கன்னி லக்னக்காரர்களை பொறுத்தவரையில் இரண்டாம் அதிபதி சுக்கிரன் நலமாக இருந்தாலும் சூரிய திசை நடக்கின்ற பொழுது அதை செயல்படுத்தாமல் தானம் செய்ய வேண்டும். அடுத்தபடியாக துலா லக்னத்தை பொறுத்தவரையில் இரண்டாம் அதிபதியாகிய செவ்வாய் நலமுடன் இருந்தாலும் சனி திசை நடக்கின்ற பொழுதும் புதன் திசை நடக்கின்ற பொழுதும் நான் சொன்ன இயக்கங்களை இயக்கக்கூடாது, அதை தானம் செய்ய வேண்டும். விருச்சிக லக்னத்திற்கு தோஷமில்லை. அதே போல தனுசு லக்னத்திற்கு இரண்டாம் வீடு சனி பகவான். அப்பொழுது தனுசு லக்னக்காரர்களும் மகர லக்னக்காரர்களுக்கும் சனி பகவான் நன்றாக இருக்கின்ற பட்சத்தில் அவர்கள் சுக்கிர திசை நடக்கின்ற பொழுது மட்டும் நான் சொன்ன விஷயங்களை இயக்காமல் அதை தானம் செய்ய வேண்டும். அடுத்தபடியாக கும்ப லக்னத்திற்கு தோஷமில்லை. மீன லக்னத்தை பொறுத்தவரையில் மீன லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதியாகிய செவ்வாய் பகவான் நலமுடன் இருந்தாலும் புதன் திசையோ சனி திசையோ நடக்கின்ற பொழுது நான் சொன்ன இயக்கங்களை இயக்காமல் அதை தானம் செய்ய வேண்டும். ஆக நாம் சூழ்நிலை அறிந்து செயல்பட வேண்டும். முக்கியமாக கிரக பலம் தெரிந்திருக்க வேண்டும். இரண்டாம் அதிபதி நலமாக இருக்கின்றார் என்று ஒரே அடியாக இயக்கிவிடக்கூடாது. உதாரணமாக பார்த்தோம் என்றால் மீன லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதியாகிய செவ்வாய் பகவான் லக்னத்திற்கு 11ஆம் இடத்தில் உச்சத்தில் இருக்கிறார் என்றே வைத்துக் கொள்ளுங்கள். ஒருவேளை ஜாதகத்தில் அந்த செவ்வாய் பகவான் அவயோகியாக வந்துவிட்டால் அவயோகி தோஷ நிவர்த்தி செய்து கொண்டுதான் இந்த விஷயங்களை செய்ய வேண்டும். இப்படி பல சூட்சமங்கள் நம் இந்த பாவகத்தை, அந்த இரண்டாம் பாவகத்தை இயக்கின்ற பொழுது கிடைக்கின்றது. அந்த சூட்சமங்களை அறிந்து இயக்கினால் கண்டிப்பாக ஒவ்வொருவருடைய வாழ்விலும் மிகப்பெரிய வெற்றி என்பது உண்டு. நான் தற்பொழுது 12 லக்னத்திற்கும் இந்த பலாபலன்களை கூறியிருக்கின்றேன். நீங்கள் கடைபிடித்து பாருங்கள், அந்த சூழ்நிலை அறிந்து கடைபிடித்து பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி என்பது கிடைக்கும். அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் பொதுவான ஒரு பரிகாரம், அதாவது அனைத்து ராசியினருக்கும் பொதுவான ஒரு பரிகாரம். இந்த பரிகாரம் பல நபர்களுக்கு சொல்லி மிகச் சிறப்பான ஒரு முடிவை, ஒரு நிலையை தந்திருக்கின்றது என்பது அனுபவ ரீதியான உண்மை. அது என்னவென்றால், பொதுவாக காலபுருஷ லக்னம் என்பது மேஷம். காலபுருஷ லக்னம் என்பது மேஷம். இந்த மேஷ லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதி, அதாவது காலபுருஷனுக்கு தனவரவை கொடுக்கின்றவர் யார் என்றால் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம் இந்த காலபுருஷனுக்கு இரண்டாம் அதிபதியாகிய அந்த தனவரவை சொல்லி சுட்டிக்காட்டக்கூடிய அந்த சுக்கிர பகவானுடைய நட்சத்திரமானது காலபுருஷ தத்துவத்தில் 9ஆம் இடத்தில் இடம்பெறுகின்றது. அதாவது தனுசு ராசியில் இடம்பெறுகின்றது. தனுசு ராசி என்பது குருவுடைய ராசி. பூராடம் நட்சத்திரம் என்பது சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம். நன்றாக பாருங்கள், சுக்கிர பகவான் காலபுருஷனுக்கு இரண்டாம் அதிபதியாகிய சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம் குரு பகவானுடைய வீட்டில் காலபுருஷனுக்கு 9ஆம் வீட்டில் அமைகின்றது. குரு என்றால் பெரும் பணம், சுக்கிரன் என்றால் சிறு பணம். பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்தில் பாரம்பரிய ஜோதிடத்தில் குருவைத்தான் தனகாரகனாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். நாடி ஜோதிடத்தில் சுக்கிர பகவானை தனகாரகனாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆக அவர்கள் இருவரும் இணைவது பாக்கியஸ்தானத்தில் என்பதால் பொதுவாக இந்த பூராடம் நட்சத்திரத்திற்குண்டான விஷயங்களை இயக்கினால் கூட ஒரு தனி மனித வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றி என்பது ஏற்படுகின்றது. நான் சொல்கின்ற இயக்கத்தை செய்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மிக தெளிவான ஒரு விடை என்பது கிடைக்கும் வருமான வகையில். அப்படி பார்க்கின்ற பொழுது பூராடம் நட்சத்திரம், இதற்கென்று ஒரு கோவில் இருக்கின்றது. இந்த பூராட நட்சத்திரம் என்னவென்றால் பொதுவாக சென்னிமலை கேள்விப்பட்டிருப்பீர்கள். சென்னிமலையில் முருகன் கோவிலுக்கு மேலே ஒரு சித்தருடைய சன்னதி இருக்கின்றது. அந்த சித்தர் சன்னதிக்கு பூராடம் நட்சத்திரம் என்று சென்று வழிபடுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு தன ரீதியான விஷயங்களில் ஒரு மிகப்பெரிய உயர்வு என்பது கிடைக்கும். அதே போல பூராடம் நட்சத்திரம் என்பது வருண பகவான் நட்சத்திரம். அதாவது பூராடம் நட்சத்திரத்தின் அதிதேவதை வருண பகவான். அப்பொழுது இதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், தினமும் காலையில் எழுந்த உடனேயே, ஒவ்வொருவரும் காலையில் தினமும் எழுந்த உடனேயே ஒரு சொம்பு பாத்திரத்தில் தண்ணீர் வைத்து அந்த தண்ணீரில் மகாலட்சுமி மந்திரத்தை, உதாரணமாக ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தேவியை போற்றி என்று ஒரு 21 முறை அந்த சொம்பு பாத்திரத்தில் அந்த தண்ணீரில் உங்களுடைய முகத்தை பார்த்து ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தேவியே என்று கூறி அந்த தண்ணீரை பருகி வாருங்கள். தொடர்ச்சியாக இதை செய்து வந்தீர்களானால் கண்டிப்பாக உங்களுக்கு தன ரீதியான வகையில் உயர்வுகள் கிடைப்பதை நீங்களே உணர்ந்து கொள்வீர்கள். ஆக இந்த பரிகாரத்தை நீங்கள் ஒவ்வொருவரும் செய்து கொள்ளலாம். எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் செய்து கொள்ளலாம். அதே போல உங்களுடைய லக்னத்திற்கு நான் சொன்ன அந்த பரிகாரங்கள், அந்த தெய்வ வழிபாடுகளையும் அந்த உணவுகளையும் நீங்கள் சரியாக எடுத்துக்கொண்டு செய்து வாருங்கள். கண்டிப்பாக ஒவ்வொருவருடைய வாழ்விலும் ஒரு மிகப்பெரிய வெற்றி, தனவரவு என்பது நிச்சயமாக கிடைக்கும். ஆக அனைவரும் ஒரு நல்ல தனவரவை பெற்று ஒரு மிகப்பெரிய ஒரு யோகமான மேன்மையான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.